கந்தன் மலை அது எங்கள் மலை அழுத்தம் திருத்தமாக கூற வரும் திரைப்படம் டிசம்பர் பத்தொன்பது முதல் உங்கள் தாமரை டிவியில்.
இப்போ நான் இந்துன்னு சொல்றேன், நான் இந்த உடையை போட்டுக்கிட்டு ஒரு கிறிஸ்தவ ஆன்மீக தலைவராக இருந்துக்கிட்டு நான் என்ன சொல்றேன், நான் ஒரு இந்துன்னு நான் சொல்றேன். ஏன்னா நான் இந்து தேசத்துல பிறந்தவன், நான் இந்து தேசத்துல பிறந்திருக்கிறேன். என்னுடைய மூதாதையர்கள் அவங்களாம் இந்துக்கள் தான்.
ம்.
பிற்பாடு கிறிஸ்தவ வழிபாட்டிற்கு வந்தாங்க, கிறிஸ்தவ வழிக்குள்ள மார்க்கத்துக்குள்ள போனாங்க, கிறிஸ்தவ வழிபாட்டு பண்றாங்க. நானும் கிறிஸ்தவ வழி வழிபாட்டில் நான் போறேன், கிறிஸ்தவ மார்க்கத்துக்குள்ள நான் போயிருக்கிறேன். அதனால நான் இந்து இல்லாம போயிடுவேனா? ஏன்னா சேகர்பாபு எங்க போறோம் அங்க பிரியாவும் இருப்பாங்க. பிரியா இருக்கிற இடத்துல சேகர்பாபு, சேகர்பாபு இடத்துல பிரியா, ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா அவரு அறநிலையத்துறை, இவங்க வந்து மேயர், இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா போனாதான் எல்லாமே நடக்கும். சரியா? அதனால அவங்க போறாங்க. அவங்க அது அது அவங்க பிரியம், அவங்க தனிப்பட்ட இதை நான் வந்து எதுவும் பேச விரும்பல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள குடும்பத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. அவங்க திருமணம் பண்ணதெல்லாம் கிறிஸ்தவர்கள், அதனால கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இவங்க இருக்கிறாங்க.
ம்.
ஆனா அந்த முட்டாள், மறுபடியும் சொல்றேன், இந்துக்களுக்கு அறிவு இல்லை. இனிமேலாவது இந்த இந்துக்களுக்கு அறிவு வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நல்ல ஒரு பாடத்தை இவங்க புகட்டணும். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இவங்க ஆட்சியை கொடுத்தாங்கன்னா இவங்க தலையில மண்ணவாரி போட்டுக்கிறாங்கன்னு அர்த்தம், வேற வழியே இல்லை. நீங்க ஒரு ஐபிஎஸ், இதுக்காக படிச்சு பயிற்சி எடுத்துட்டு வரீங்க. ஏன் ஒரு அரசியல்வாதி முன்னாடி போய் கை கட்டி நீங்க நிக்கணும்? தைரியமா நில்லுங்க. மிஞ்சி போனா டிரான்ஸ்ஃபர் தானே பண்ண போறாங்க, இல்ல ஒரு டம்மி போஸ்ட்ல போறோம், போட்டுட்டு போட்டுமே.
கண்டிப்பா.
எங்க இருந்தாலும் அதே சம்பளம் வரும். ஐபிஎஸ் ஆபீஸுக்கு என்ன சேலரி அந்த சேலரி தான் வரப்போகுது எங்க இருந்தாலும். என்னத்த பெரிய அதிகாரம்? மகன் வந்து கிறிஸ்தவன், யாரே துணை முதலமைச்சர், மருமகள் வந்து கிறிஸ்தவர். என்ன இவங்க ரெண்டு பேரும் சொல்லாமையா இருப்பாங்க? ஏமா அந்த கோயிலுக்கெல்லாம் போறேன்னு கேட்காமையா இருப்பாங்க? சகஜமா இப்ப என்னுடைய தாயார் ஒரு கோயிலுக்கு போறாங்க, மாற்று கோயிலுக்கு போப்ப நான் நிச்சயம் கேட்க தானே செய்வேன். ஏமா நான் வந்து ஒரு கிறிஸ்தவ கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், நீங்க இந்து கோயிலுக்கு போற, அப்படிதானே நான் கேட்பேன். எங்க தாயாச்சு அது.
ஆமா.
அப்போ கட்டாயம் நான் கேட்க தானே செய்வேன்.
நிச்சயமா.
நிச்சயமா துணை முதலமைச்சர் நிச்சயமா கேட்டிருக்கணும், அதை கேட்டு இருப்பார். ஆனா அவங்க செய்யறாங்கன்னா நடிக்கிறாங்க. உட்கார்ந்த இடத்துல பணத்தை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். நான் அதை செய்யலை. ஏன் நான் செய்யலைன்னா, நான் ஒரு சக மனிதனாக வாழ விரும்புறேன், அவ்வளவுதான். ஏதோ எனக்கு இந்த சீட்டை கொடுத்துட்டாங்க, அதனால நான் அப்படி இருக்குன்னு நான் நினைச்சேன்னா இன்னைக்கு உங்க முன்னாடி நான் கிடையாது. நீங்க பேட்டி எடுக்கிறதுக்கு நான் வந்து பேட்டி கொடுக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
கண்டிப்பா.
ஆனா மக்கள் நல்லா இருக்குன்னு நான் விரும்புறேன்.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் ஆர்ச்சி பிஷப் நமது ஃபாதர் குணசேகரன் சாமுவேல் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட பேசுறதுக்கு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கங்க.
இன்னைக்கு தமிழக அரசு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்துக்களுக்கு எதிராகவா, இல்ல வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து ஆதரவாகவா, இல்ல தமிழக மக்களுக்கே வந்து எதிரான அரசியலை செய்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒவ்வொரு தனி மனிதனுக்கிட்டையும் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் தமிழக அரசு இந்த அளவுக்கு செய்யறதாக வந்து எதிர்கட்சிகள் அவங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கல்வி அமைச்சர் இருக்கார்ல, அவர் திருச்சியில் ஒரு கிறிஸ்மஸ் விழாவில் கலந்துக்கிறாரு.
ம்
நாளைக்கு அருமையான முதலமைச்சர் மதுரையில் ஒரு கிறிஸ்மஸ் விழாவில் கலந்துக்கிறாரு. அடுத்து இருபத்தி மூணாம் தேதி சென்னையில் ஒரு கிறிஸ்மஸ் விழாவில் கலந்துக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் கிறிஸ்தவர்களுக்காக தான் இருக்குது, இந்துக்களுக்காக இல்லை.
இது ஏற்கனவே சொல்லியிருந்தாங்களே, ஆஹ் எட்டு அற்புத பெருவிழாக்கள் வந்து திமுக அரசு நடத்த இருப்பதாக நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியே சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை தான் வந்து திமுக அரசு செய்தோ?
இப்போ அதில் தான் இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க அதை. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மட்டும்தான் ஆதரவே தவிர இந்துக்களுக்கு ஆதரவே கிடையாது.
ம்
ஆனால் அந்த முட்டாள் இந்து ஜனங்கள், நான் ஒவ்வொரு பேட்டியிலும் இந்த ஜன இந்த இந்துக்களை பார்த்து முட்டாள் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், கொஞ்சமாவது அறிவு பூர்ணமாக சிந்திக்கணும். இந்த தேசம் வந்து இந்து தேசம், இது கிறிஸ்தவ தேசமே இல்லை, இஸ்லாமியர் தேசமும் இல்லை, இது இந்து தேசம். இந்துக்களாகிய இருக்கிற இந்து தேசத்தார் பிஜேபியை இந்து கட்சின்னு சொல்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அவருடைய கூட்டணி கட்சிகள்லாம் சொல்றாங்க, காங்கிரஸும் சொல்றாங்க, இது வந்து இந்து கட்சி அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், இந்து தேசத்துல வாழ்ற இந்துன்னு சொல்லி நீ உன்னை சொல்லிக்கிற, உன்னுடைய சர்டிபிகேட்ல இந்துன்னு சொல்ற, ஆனா வாக்களிக்கிறது மட்டும் ஏன் அடுத்த மாற்றி அந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு நீ ஏன் வாக்கு கொடுக்கிற? அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக சிறுபான்மையர்கள் என்று சொல்லி, விசேஷமாக சிறுபான்மைன்னு சொன்னா எத்தனையோ பேரை சேர்த்துக்கலாம், சீக்கியர்களை சேர்த்துக்கலாம், ஜெயினரை சேர்த்துக்கலாம், புத்தர்களை சேர்த்துக்கலாம்.
நிச்சயமா.
ஆனா அவங்களுக்கெல்லாம் ஆதரவா இல்லை இவங்க. இவங்க முழுக்க முழுக்க வேலை செய்யறது யாருக்குன்னா கிறிஸ்தவர்களுக்கும் அடுத்து இஸ்லாமியர்களுக்கும் தான். ஏன்னா ஏன் கிறிஸ்தவர்களுக்கும் வேலை செய்யறாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள குடும்பத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. அவங்க திருமணம் பண்ணதெல்லாம் கிறிஸ்தவர்கள், அதனால கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இவங்க இருக்கிறாங்க.
ம்
ஆனா அந்த முட்டாள், மறுபடியும் சொல்றேன், இந்துக்களுக்கு அறிவு இல்லை.
ஆனா அவர்களுடைய அம்மா, அதாவது மனைவி வந்து ஒவ்வொரு கோவிலாக ஏறி இறங்குறாங்களே துர்கா ஸ்டாலின்.
அப்பவும் அப்பவும் ஏன் இவங்களுக்கு அறிவு இல்லை? துர்கா ஸ்டாலின் கோயில் கோயிலா போறாங்க, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம் ம்
என்ன அவரை அழைச்சிட்டு போறது யாரு? துர்கா ஸ்டாலின் அழைச்சிட்டு போறது யாரு?
சேகர் பாபு அறநிலையத்துறை அமைச்சர்.
அறநிலையத்துறை அமைச்சர். அவர் யாரு? இந்துவா? அவர் கிறிஸ்தவர்.
கிடையாது.
அவர் விளங்குதா?
ஆமா.
ஆனா கோயிலுக்கு போறதுக்கு பட்டையை போட்டுக்கிறாரு. இதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன்.
ம்.
ஒரு சிஎஸ்ஐல ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தவர் இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டார் திருநெல்வேலி மாவட்டத்துல, சரிங்களா?
ம். ம்.
அவரு கிறிஸ்தவ, பக்கா கிறிஸ்தவர். ஆனா இந்து கோயிலுக்கு போகும்போது மட்டும் என்ன பண்றாரு? பட்டையை அடிச்சுக்கிறாரு, என்ன மேல சட்டை போட மாட்டுறாரு, என்ன மாலை போட்டுக்கிறாரு. அப்போ அவரும் கிறிஸ்தவர் தான், ஆனா இந்துவை போல இருக்கிறார். அதே மாதிரி இந்த சேகர் பாபும் அதே வேலையை தான் செய்கிறார். துர்கா ஸ்டாலின் ஏன் போறாங்கன்னா, எப்படியாவது புண்ணியம் கிடைக்காதா? நிச்சயமா மகன் வந்து கிறிஸ்தவன், யாரு? துணை முதலமைச்சர். மருமகள் வந்து கிறிஸ்தவர். இவங்க ரெண்டு பேரும் சொல்லாமையா இருப்பாங்க? ஏமா அந்த கோயிலுக்கெல்லாம் போறேன்னு கேட்காமையா இருப்பாங்க? சகஜமா இப்ப என்னுடைய தாயார் ஒரு கோயிலுக்கு போறாங்க, மாற்று கோயிலுக்கு போப்ப நான் நிச்சயம் கேட்க தானே செய்வேன். ஏமா நான் வந்து ஒரு கிறிஸ்தவ கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், நீங்க இந்து கோயிலுக்கு போற, அப்படிதான் நான் கேட்பேன். எங்க தாயாச்சு அது.
ஆமா,
அப்போ கட்டாயம் நான் கேட்க தானே செய்வேன்.
நிச்சயமா.
நிச்சயமா துணை முதலமைச்சர் நிச்சயமா கேட்டிருக்கணும், அதை கேட்டு இருப்பார். ஆனா அவங்க செய்யறாங்கன்னா நடிக்கிறாங்க. இப்ப நீங்க கேட்டீங்களா ஒரு வார்த்தை, என்ன கேட்டீங்க? நான் கிறிஸ்தவர்களுக்கு தான் அவங்க ஆதரவுன்னு சொல்லும்போது நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல அவங்க மனைவி வந்து இந்து கோயிலுக்கெல்லாம் போறாங்களே அப்படின்னு என்ன கேட்டீங்க தெரியுமா? அந்த மாதிரி நீங்க கேள்வி கேட்பதற்காக தான் அவங்க போறாங்க. தங்களை இந்துவா காட்டிக் கொள்வதற்காக போறாங்க. ஆனா ஆதரவு முழுக்க சிறுபான்மையருக்கு மட்டும்தான், இந்துக்களுக்கு அவங்க ஆதரவு கொடுக்கறதே கிடையாது. இனிமேலாவது இந்த இந்துக்களுக்கு அறிவு வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நல்ல ஒரு பாடத்தை இவங்க புகட்டணும். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இவங்க ஆட்சியை கொடுத்தாங்கன்னா இவங்க தலையில மண்ணவாரி போட்டுக்கிறாங்கன்னு அர்த்தம், வேற வழியே இல்லை, நாசமா போயிடும் தமிழ்நாடு.
கண் கண்டிப்பா. இப்போ அது மட்டும் இல்லாம இப்போ உதயநிதி ஒரு கிறிஸ்தவர், ஆஹ் அவங்களுடைய மனைவி கிறிஸ்தவர்கள் அப்படிங்கும் பொழுது ஏன்னா பெயர் கூட இன்பநிதி அப்படின்னு தான் பேரே வச்சிருக்காரு. ஏன்னா இன்பம் அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய பைபிள்ல எந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு வாக்கியம்னு நமக்கு தெரியும். ஆனா ஆஹ் கருணாநிதி அவர்கள் அவருடைய மனைவி அப்படின்னு வந்து முத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய வழி வரக்கூடியவர்கள் எல்லாமே ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கும் பட்சத்தில், ஆனா இவங்க கிறிஸ்தவர்களை அறநிலைத்துறையாக போட்டிருக்காங்க. இதையெல்லாம் ஏன் வந்து மத்திய அரசாங்கமும் கேள்வி எழுப்பாமல் இருக்கிறது?
மத்திய அரசு கேள்வி கேட்கணும்னு அவசியம் இல்லையே. இது மாநிலத்தில் நடக்கக்கூடிய ஒரு காரியம், சரிங்களா?
உம்
மத்திய அரசு எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அறநிலைத்துறை அமைச்சர் வந்து ஒரு கிறிஸ்தவர்.
ம் ம்
அப்போ இங்க ஒரு பெரிய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இப்போ இல்ல, அது வந்து நூறாண்டு காலமாக இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு திருப்பரங்குன்ற விவகாரத்துல.
சரி.
அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து இது வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்குமே வந்து வழக்கெண் ஆகாமையே இருக்கு. அப்ப ஏன்னா எனக்கு பார்லிமெண்ட்ல திருப்பரங்குன்ற விவகாரத்தையும் பேசியிருக்கிறார்கள்.
ம்
அப்ப இதையும் வந்து ஒரு மத்திய அரசாங்கம், ஒரு மத்திய இணையமைச்சர், மத்திய அமைச்சர் எல்லாருமே இந்த கேள்வி எழுப்பியிருக்கலாம் இல்லையா?
அதாவது சும்மா இருக்க சங்க ஊதி கெடுத்தான ஆண்டின்வாங்க.
ஆமா, ஒரு பழமொழி இருக்கு.
பழமொழி இருக்கு.
ம்.
அந்த மாதிரி என் வாயை கிண்டுறீங்க நீங்க. நான் இப்ப கேட்குற ஒரு கேள்வி, தமிழ்நாட்டில் அநேக போதகர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவ போதகர்கள், சரியா? எல்லாருடைய டிசி வாங்கி பாருங்க, அதுல தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் போதகர்களுடைய டிசியில இந்துன்னு எழுதியிருக்கும். டிசியில் வரும் இல்லையா, ரிலிஜன், எந்த மதத்தை சார்ந்தவர்கள்னு வரும் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா இந்துன்னு எழுதியிருப்பாங்க.
என்ன சீமானுடைய வரலாறு சொல்ற மாதிரி சொல்றீங்களே.
ஏன் வரலாறே இல்லை, இது உண்மை.
ம்.
ஏன்னா நான் வந்து ஒரு முதன்மை பேராயர், எனக்கு கீழே ஒரு பேராயர் இருக்கிறார். அந்த பேராயர் கீழே போதகர்கள் இருக்கிறாங்க. அந்த போதகர்களுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்னா, நாங்கள் நான் தான் தலையில கை வச்சு அவங்கள போதகர்களாக ஆக்குவேன். அப்போ அந்த டிசியை கொண்டு வந்து வா அப்படின்னுவேன். அப்போ டிசியை கொண்டு வந்து பார்த்தா அந்த டிசியில் என்ன போட்டிருக்கோம், ஹிந்துன்னு போட்டிருக்கோம். அப்போ நீ எப்படா நீ போதகராக இருக்கான்னு நான் கேள்வி கேட்பேன்.
ம்.
உன்னை எப்படா பைபிள் காலேஜில் உன்னை சேர்த்தாங்கன்னு நான் கேட்பேன். என்ன, அதனால நீ போயிட்டு என்ன பண்ணு, கெசட்டில் போயிட்டு உன்னுடைய ரிலிஜனை மாற்றி கொண்டு வா, நீ கிறிஸ்டியன் சொல்லி கொண்டு வா, அப்போதான் உனக்கு நான் சர்டிஃபிகேட் போட்டு கொடுப்பேன் பாஸ்டர்னு சொல்லி. அது வரைக்கும் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பலருக்கு நான் இந்த மாதிரி நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அது மட்டும் இல்லை, கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு போறாங்க, சரி, யார் வேணா போகலாம் கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு, நான் வேண்டான்னு சொல்லலை.
கண்டிப்பா. ம்.
என்ன, ஆனா கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, ஞானஸ்நானம் எடுக்கிறேன்னு வாங்க. அப்போ ஞானஸ்நானம் எடுக்கும்போது என்ன சொல்றாங்க, நாங்கள் கிறிஸ்தவலா மாறிட்டோம் அப்படின்றாங்க. இப்போ கிறிஸ்தவரா நீங்க மாறிட்டே என்ன பண்றாங்க, உடனே அந்த போதகர் வேற ஒரு பேரை ஒண்ணு கொடுக்குறாரு.
ம்.
என்ன, ஆனா பேரை கொடுக்குறாங்க தவிர அந்த சர்டிபிகேட்ல பார்த்தா என்ன இருக்குது, மறுபடியும் ஹிந்துன்னு தான் இருக்குது.
ஹிந்து.
ஏங்க அப்படின்னு கேட்டேன் நான். அதுக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க அவங்க, எங்களுக்கு வந்து நான் வந்து தலித் இனத்தை சார்ந்தவன் அல்லது சார்ந்தவள், நான் இந்துன்னு போட்டாதான் என்ன கிடைக்கும், அரசாங்கத்துடைய நிறைய சலுகைகள் கிடைக்கும், அடுத்தது அரசாங்க வேலை எனக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இருந்தார், என்னுடைய வயதை சார்ந்தவர். நான் சொல்ற இந்த விஷயம் வந்து நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு உண்மையான சம்பவம். அவர் பேங்க்ல வேலை செய்துட்டு இருந்தார். அவர் என்ன பண்றாரு, கிறிஸ்தவராக மாறுறார். மாறும்போது என்ன சொல்றாரு, இனிமே நான் கிறிஸ்தவனா மாறுறதுனால பேங்க்ல நான் வேலை செய்யக்கூடாது, ஏன்னா நான் இந்து தலித்து, இந்து தலித்துனால பேங்க்ல நான் வேலை செய்தேன்னு சொல்லிட்டு பேங்க்ல இருந்து ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு சிங்கப்பூர்ல ஒரு போதகராக அவர் இருக்கின்றார்.
ம்.
என்ன, அப்போ இப்படி சில உண்மையானவர்கள்லாம் இருக்கிறாங்க.
நிச்சயமா.
இப்போ சேகர் பாபுன்றவர் இந்துன்னு தான் பேர் இருக்கும். ஏன் சேகர் பாபு மேயர் இருக்கிறாங்கல்ல, அவங்க பேர் கூட தெரியல, அவங்க பேர் எனக்கு பிரியாவா?
பிரியா. மேயர் பிரியா. ம்.
ஆ, பிரியா இப்படியும் வச்சுக்கலாம் அப்படியும் வச்சுக்கலாம் இல்லையா?
ம்.
இந்துலையும் பிரியான்னு சொல்லலாம், கிறிஸ்தவத்திலையும் பிரியான்னு சொல்லலாம்.
ஆமா.
பக்கா கிறிஸ்தவங்க. நீங்க ஆரம்ப காலத்துல பாத்தீங்களான்னு தெரியல, உடனே அவர் மேயர் ஆனவொடனே அவங்க பொட்டெல்லாம் எடுத்துட்டாங்க அவங்க. அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணா, இவங்க கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே அவங்க மேயர் பதவி போயிடுன்றதுக்காக மீண்டும் பொட்டை வச்சுக்கிட்டாங்க.
போட்டு வச்சுக்கிட்டாங்க.
இதெல்லாம் நடந்த சம்பவங்கள்.
சேகர் பாபுவோட வந்து கோவில்களுக்கெல்லாம் போறாங்க.
ஏன்னா சேகர் பாபு எங்க போறோம் அங்க பிரியாவும் இருப்பாங்க. பிரியா இருக்கிற இடத்துல சேகர் பாபு, சேகர் பாபு இடத்துல பிரியா, ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா அவரு அறநிலையத்துறை, இவங்க வந்து மேயர், இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா போனாதான் எல்லாமே நடக்கும். சரியா? அதனால அவங்க போறாங்க. அவங்க அது அது அவங்க பிரியம், அவங்க தனிப்பட்ட இதை நான் வந்து எதுவும் பேச விரும்பல. ஆனா இவங்க ரெண்டு பேருமே கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் சர்டிபிகேட் பிரகாரம் அவங்க இந்து. இப்போ மத்திய அமைச்சகம் இதை கேட்டதும் வச்சுங்க, அவர் சர்டிபிகேட் தானே காட்டுவாரு. அப்போ சர்டிபிகேட்ல இந்துன்னு தானே போட்டிருக்குது, இப்போ அதுதானே காமிக்க முடியும். அதனால தான் திருப்பரங்குன்றத்தை பற்றி அவர் பேசுறாரு.
ம்.
புரியுதுங்களா? ஆனா திருப்பரங்குன்றத்துக்கு ஏன் எதிராக இருக்கிறாரு?
அவர் கிறிஸ்தவர்.
அவர் கிறிஸ்தவர். அவர் கிறிஸ்தவராக இருக்குன்னா திருப்பரங்குன்றத்துக்கு எதிராக இருக்கிறார்.
ம்.
அல்லது உண்மையான இந்து வந்தா செய்வார் அந்த மாதிரி?
உண்மையான இந்துவாக இருந்தால்
நிச்சயமா செய்ய மாட்டார் அவர்.
ஆஹ் கடவுளுக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு சொல்லியிருக்க மாட்டார். நேத்து அரசு தரப்பு வழக்க வழக்கறிஞர் வந்து முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கிறதுனால ரெண்டு தீபம் ஏத்தணுங்கிற ஏத்தணுமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இப்போ அவருடைய கதையை ஆரம்பிக்கலாமா? அப்போ எத்தனை பொண்டாட்டின்னு வேண்டாம், பொது வழியில நான் பேச விரும்பல. ஒரு தனிப்பட்ட மனுஷனுடைய
ஏன்னா இல்ல, இது கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு அறநிலைத்துறை இந்த கேள்வி எழுப்பி இருக்கணும். ஆனா ஏன்னா முருகப்பெருமானை வந்து நம்ம முருகப்பெருமான் மட்டும் இல்ல, அனைத்து கடவுள்களுமே வந்து ஏன் நம்ம வந்து இயேசுநாதரே வந்து குழந்தை அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அப்போ அப்படி இருக்கும் பொழுது எல்லா கடவுள்களுமே வந்து குழ குழந்தைகள் தான், அப்படிதானே நம்ம பாவிக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் பொது வழியில இப்படி பேசலாமா?
நான் என்ன சொல்றேன், முருகன் இல்லைங்க, முருகனுக்கு அஞ்சு பொண்டாட்டி கூட இருக்கட்டுங்க, அதனால இவருக்கு என்னங்க வந்தது?
ம்.
அதாவது ஒரு சாரார் மக்கள் ஒருத்தரை தெய்வம் நினைச்சு போகும்போது அதுக்கு இடையூறா நீ ஏன் இருக்கிறன்னு நான் கேள்வி கேட்குறேன். அதுக்கு ஏன் நீ தடையா இருக்கிற? அப்ப ஏன் அந்த அறநிலையத்துறையில நீ வந்து அமைச்சரா நீ இருக்கிற? நீ ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டே இரு. இந்த இந்த துறை எனக்கு பிடிக்காதுங்க, வேற துறையை வேணா கொடுங்கன்னு கேட்டு வாங்கு.
கண்டிப்பா. ம்.
இந்த துறையில மட்டும்தான் நீ மோசடி பண்ண முடியும், கோடி கோடியா எடுத்துட்டு போக முடியும் பாக்கெட்ல போட்டு. அதுக்காக இந்த துறையை நீ கையில வச்சிட்டு இருக்கிற.
ம்.
என்ன கடைசியில் அவர் ரெண்டு பொண்டாட்டி இருந்தான்னா நாலு பொண்டாட்டி இருந்து இவருக்கு என்ன வந்தது?
அரசு தரப்பு இவ்வளவு கேவலமான ஒரு வாதத்தை வச்சிருக்காங்க.
அப்படிதாங்க இருக்குது திராவிட முன்னேற்ற கழகம், கேவலமா தான் இருக்குது.
ம்.
அதனால தான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் சிந்திக்கணும், தீர்மானிக்கணும்.
இப்போ
இனிமே இந்த ஆட்சியை வர வைக்க கூடாதபடிக்கு அவங்க தான் முடிவு பண்ணணும்.
இப்போ திமுக அரசு எப்பொழுதுமே வந்து சிறுபான்மையினர் சிறுபான்மையினர்னு சொல்றாங்க. ஏன் வந்து ஒரு கிறிஸ்தவர் ஆகட்டும் ஒரு இஸ்லாமியர் ஆகட்டும் நான் இஸ்லாமியன், நான் முஸ்லீம், நான் ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு ஏன் வந்து அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க? சிறுபான்மையினர்னு மட்டும் அப்படி ஒரு முத்திரையை குத்தும் பொழுது நான் கிறிஸ்தவன் அப்படின்னு தைரியமாக சொல்வதற்கு எந்த ஒரு கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு தைரியமே வர மாட்டேங்குது.
கிறிஸ்தவர்களுக்கும் வராது, இஸ்லாமியர்களுக்கும் வராது, எல்லாருக்கும் மடியிலும் கனம்.
ம்.
இப்போ நான் இந்துன்னு சொல்றேன், நான் இந்த உடையை போட்டுக்கிட்டு ஒரு கிறிஸ்தவ ஆன்மீக தலைவராக இருந்துக்கிட்டு நான் என்ன சொல்றேன், நான் ஒரு இந்துன்னு நான் சொல்றேன். ஏன்னா நான் இந்து தேசத்துல பிறந்தவன், நான் இந்து தேசத்துல பிறந்திருக்கிறேன். என்னுடைய மூதாதையர்கள் அவங்களாம் இந்துக்கள் தான்.
ம்.
பிற்பாடு கிறிஸ்தவ வழிபாட்டிற்கு வந்தாங்க, கிறிஸ்தவ வழிக்குள்ள மார்க்கத்துக்குள்ள போனாங்க, கிறிஸ்தவ வழிபாட்டு பண்றாங்க. நானும் கிறிஸ்தவ வழி வழிபாட்டில் நான் போறேன், கிறிஸ்தவ மார்க்கத்துக்குள்ள நான் போயிருக்கிறேன். அதனால நான் இந்து இல்லாம போயிடுவேனா? நான் வாழ்ற இந்துஸ்தான்ல, இந்து தேசத்துல வாழ்றேன். All Indians are my brothers and sisters அப்படின்னா இந்தியன் சொன்னாலே இந்து தான்.
நிச்சயமா.
தமிழ்ல வந்து இந்தியான்னு சொன்னா இந்து தான்.
நேத்து பி வி ஜெகரத்னா சொல்லியிருந்தாங்க, நீங்க எந்த மாநிலத்தில் பிறந்திருந்தாலும் நீ இந்தியன் அப்படிங்கிறத, இந்துக்கள் அப்படிங்கிறதையும் தாண்டி இந்தியன்கிறத மனசுல வச்சுக்கணும்னு சொல்லி நேத்து திமுக அரசுக்கு ஒரு கொட்டு வச்சிருந்தாங்க.
ம் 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 ஆமா, கட்டாயம். ஆமா, நான் இந்துன்னு சொல்றதுல பெருமை கொள்றேன்.
ம். ம்.
ஏன்னா இந்து தேசத்தை சார்ந்தவன் நான். என் மார்க்கம் வேற வழியா இருக்கலாம். ஒருவேளை நான் கார்ல போகலாம், அல்லது டூ வீலர்ல போகலாம், இல்லை பஸ்ல கூட போகலாம்.
கண்டிப்பா.
நான் மனுஷன் தானே.
ம்.
நான் மனுஷன். நான் கார்லயும் போவேன், பஸ்லயும் போவேன், டூ வீலர்லயும் போவேன். அது என்னுடைய வழி, நான் தெரிந்து கொண்ட வழி. அந்த மாதிரி கிறிஸ்தவத்துல நான் கிறிஸ்தவத்தை நான் தெரிந்து கொண்டேன், அவ்வளவுதான். எனக்கு இது நல்லதா படுது, அவ்வளவுதான். ஆனா நான் இந்து தான், நான் இந்து தேசத்துல வாழ்றேன், அதெல்லாம் பெருமை கொள்றேன், அது சொல்வதில்லை. இப்ப நான் வெளிநாடுகளில் போய் நான் சொல்லும் போது ஒரு சமயம் கனடால என்ன கேட்கறாங்க, are you Tamilian அப்படின்னாங்க. எஸ் அப்படின்னு. உடனே என் கூட இருக்கவன் சொன்னார், டே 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 நீங்க வந்து தமிழ்னு சொன்னா என்ன ஆகும், ஸ்ரீலங்கன் நினச்சிக்குவாங்கடா, say that you are an Indian அப்படின்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், நான் ஒரு இந்துங்க. ஓ, you from India அப்படின்னு. அப்புறம் அப்போ இந்துன்னு சொன்னாதான் அவன் இந்தியா தேசத்தை சார்ந்தவன் தெரியுது.
ம்.
எங்க கனடால வாழ்றவனுக்கு தெரியுது.
கண்டிப்பா. ம்.
என்ன தமிழன்னு சொன்னா தெரியல.
ம்.
அப்போ தமிழன்னு சொல்றது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். பொது வெளியில வெளிநாடுகளில இந்தியர்கள்னு சொன்னா நமக்கு ஒரு தனி மரியாதை இருக்குது.
நிச்சயமா அப்படி ஒரு பெருமையை வந்து பிரதமர் மோடி அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு.
என்ன நிச்சயமா அவர் தான் கொண்டு வந்திருக்கிறார்.
ம்.
கடந்த பதிமூணு வருஷமா தான் இந்திய தேசம் இப்ப அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்குது. அடுத்து சீக்கிரத்துல அடுத்த வருஷத்துக்குள்ள நாலாவது இடத்துக்கு வந்துடும். அப்படி இந்த இவருடைய ஆட்சி முடிக்கிறதுக்குள்ள முதல் இடத்துக்கு வந்தாலும் வந்துடலாம்.
இன்னைக்கு வந்து ஆஹ் தமிழக அரசு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் அவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஊழல்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்களும் வந்து நிறைய இடங்கள்ல வந்து தங்களுடைய வாதங்களாக நீங்க வச்சிருந்தீங்க. இன்னைக்கு அதாவது உயர்நீதிமன்றம் நேரு நேரு மேல வந்து ஏன் வந்து வழக்கு பதிவு செய்யல அப்படின்னு தமிழக அரசுகிட்டையும் டிஜிபி கிட்டையும் வந்து ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் உங்களுடைய பதிலை வந்து அளிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இடி கொடுத்த கடிதத்திற்கு இப்ப வரைக்கும் பதிலே கிடையாது. ஆனா இன்னைக்கு நேரு அவர்கள் நான் உங்களுடையவன், உங்களுக்கானவன், நான் தப்பு செஞ்சிருப்பேனா அப்படின்னு பொதுமக்கள் கிட்ட வந்து புலம்பி தீர்த்திருக்காரு திருச்சி மாவட்டத்துல. இதை நீங்க பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு?
நான் என்ன சொல்றேன், டோட்டலாவே திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம தைரியமா சொல்லலாம், எல்லா கோர்ட்டுடைய இதையும் அவமதிக்கிறாங்க. முதல் காரியம், இது வரைக்கும் கோர்ட்டுடைய எந்த ஆர்டரையும் இவங்க மதிச்சதே கிடையாது.
ம் ம் ம்
அப்படின்னா திருப்பரங்குன்றத்துல விளக்கேற்றிருக்கலாம், அதுக்கும் விடலை.
கண்டிப்பா. ம்.
கே நேரு மேல என்ன பண்ணிருக்கணும், இந்நேரம் வழக்கு தொடுத்து இருக்கணும், இன்னும் வழக்கு தொடுக்கல.
நிச்சயமா. ம்.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, ஒரு அரசாங்கமே ஒரு கோர்ட்டுக்கு வேண்டிய காரியத்தை சொன்ன காரியத்தை கட்டுப்படலைன்னா மக்கள் எப்படி கட்டுப்பட முடியும்? ஒன்னும் இல்லை, ஒரு சாதாரணமா நான் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் ஒரு பிளாஷ்பேக் நான் கொண்டு வரேன்.
டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி அருமையான ஏர்போர்ட் மூர்த்தி அடிக்கிறாங்க. ரைட், அவர் மேல நீங்க வழக்கு போட்டீங்க, ஏன்னா அவர் கத்தி எடுத்தாருன்னு.
ஆமா.
ரைட், அவர் செய்தது தவறு தான், அவர் கரெக்டா பண்ணாருன்னு நான் சொல்ல தவறு தான்.
ம்.
ஆனா அவரை அடிச்சிட்டு இருந்தாங்களே அதுக்கு முன்னாடி, ஏன் கத்தி எடுத்தார்?
ம்.
அவர் அடிக்க போனாங்களே மூணு பேரு, அந்த மூணு பேர் மேல ஏன் வழக்கு போடல?
தற்காப்புக்காக. நிச்சயமா.
இது ஒண்ணு.
ம்.
அடுத்தது கோர்ட்டு, ஹைகோர்ட்ல சென்னையில் என்ன ஆச்சு? அருமையான தொல் திருமாவளவன் வண்டி வந்து ஒரு டூ வீலர்ல இடிக்குது. அப்போ அவரை அடிக்கிறாங்க. யாரை அடிக்கிறாங்க? அடிப்ப இடிக்கப்பட்டவர் மேல அடிக்கிறாங்க.
ம்.
என்ன அவர் என்ன பண்றாரு? வழக்கு தொடுக்கிறாரு. போலீஸ் அந்த வழக்கை எடுக்கவே மாட்டேது. வழக்கு எடுத்தா இந்நேரம் அவர் கைது பண்ணியிருக்கணும், இன்னைக்கு வரைக்கும் செய்யல.
கண்டிப்பா.
அப்ப இப்படிப்பட்ட அரசாங்கம் இருக்குது தமிழ்நாட்டுல.
ம்.
அப்போ ஒரு பொதுமக்களுக்கு எந்த விதத்திலும் பாதுகாப்பு இல்லாத அரசாங்கம். இப்ப ரோட்ல போனா நம்ம பயப்பட வேண்டியதா இருக்குது, பயந்து பயந்து வண்டியை ஓட்டிட்டு போக வேண்டியதா இருக்குது, பயந்து பயந்து நடந்து போக வேண்டியதா இருக்குது. எல்லா இதுலயும் பாதுகாப்பு இல்லாத நிலையில இருக்குது. நேற்று ஒண்ணும் இல்லை, என்னுடைய மனைவி கடைக்கு போனாங்க. சும்மா ஒரு நூறு அடி தூரத்துல தான் கடை இருக்குது.
ம்.
அப்ப நான் சொல்றேன், ஜாக்கிரதம்மா, என் நிலைமை சரியில்லை, என்ன எது வேணாலும் நடக்கலாம், பார்த்து போயிட்டு வாமா அப்படின்றேன்.
கண்டிப்பா. ம்.
ஏன்? பாதுகாப்பு இல்லாத அரசாங்கம் தமிழ்நாட்டிலே இருக்கின்றது. ஆக இப்படிப்பட்ட அரசாங்கம் வந்து கே நேரு மேல வழக்கு போட போறாங்களா?
அவர்தான் நான் சட்ட ரீதியாக சந்திப்பேன்னு சொன்னாரு. ஆனா இப்ப வரைக்கும் வழக்கு தொடுக்கல. ஆஹ் இன்னைக்கு வந்து உயர் நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு. ஆஹ் மணல் கொள்ளை விவகாரத்தில் வந்து இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்னாடி திருவண்ணாமலையில மணல், அதாவது அந்த மாநாட்டுக்காக ரோடு போடுறதுக்காக மணல் அள்ளுனாங்க. அது வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்திருக்காங்கன்னு ஒரு விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்க. அவங்களும் இன்னைக்கு ஜெயில்ல இருக்காங்க. ஆனா ஆஹ் ஏவா வேலு மேல எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. இது எல்லாமே வந்து நீதிமன்றமாகவே வந்து, ஏன்னா இப்ப இன்னைக்கு ஜி ஆர் சுவாமிநாதனை இன்னைக்கு அவர் வந்து அவ்வளவு கேவலமாக சர்ச்சையாக பேசுறாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட் பேசுறதுக்கு மட்டும் எந்த ஒரு வாயுமே திறக்க மாட்டேங்கிறாங்களே.
அதாவது இதில் தான் நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிக்கணும். என்னன்னா, அருமையான பிரதமர் நினைச்சால் இந்த ஆட்சியை கலைக்கலாம்.
கண்டிப்பா
ஆனா இவ்வளவு பயங்கரமான நிலையில இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்கு அவர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மேல வைத்திருக்கின்ற மதிப்புனால அவர் என்ன செய்யறாரு? நீங்களா தேர்ந்தெடுத்தீங்க, நீங்க தேர்ந்தெடுத்தவர்கள் அங்க இருக்கிறாங்க, அதனால நான் இந்த ஆட்சியை கலைக்க மாட்டேன் அப்படின்னு அமைதியா இருக்கிறார்.
பனிஷ்மெண்டா மக்களுக்கு?
என்ன நிச்சயமா பனிஷ்மெண்ட் தான். நீங்க தானே தேர்ந்தெடுத்தீங்க, நீங்க தானே தேர்ந்தெடுத்தீங்க. அப்ப எல்லா விதமான காரியத்தையும் அவன் பண்ணுவான். இப்போ அவன் பண்ணாம அவனை தூக்கி உள்ள போட்டா அடுத்து அவன் என்னென்ன பண்ண போறான்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ தவறு யார் மேல ஆயிடும்? மத்திய அரசு மேல ஆயிரும்.
கண்டிப்பா.
இப்ப நீங்க நேரடியா பாக்குறீங்க, அவங்க கோர்ட்டை மதிக்க மாட்டாங்க, மக்களை மதிக்க மாட்டாங்க, மத்திய அரசை மதிக்க மாட்டாங்க, எல்லா இடத்துலயும் மோசடி, எங்க பார்த்தாலும் கோடியில மோசடி நடந்துட்டு இருக்குது. மக்கள் நேரடியா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்குதான் அருமையாக உள்துறை அமைச்சகமும் பிரதமரும் மிக அழகாக நீங்களாம் வேடிக்கை பாருங்க என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்த்துட்டு வரும் தேர்தலில் எங்களுக்கு நீங்க வாக்களிக்கணும், இப்படிப்பட்ட அரசாங்கம் நாங்க வை வைத்திருக்க மாட்டோம் என்று சுட்டி காட்டுவதற்காக தான் நம்மளை வைத்திருக்கிறோம்.
இன்னைக்கு நீங்க சொன்னீங்க, ஏன்னா இன்னைக்கு திமுக அரசு மட்டும் இல்ல, அதுல வந்து வேலை செய்யக்கூடிய கண்டிப்பா காவல்துறை, அதாவது பாதுகாப்பு தர வேண்டிய காவல்துறை, தூய்மை பணியாளர்கள் விவகாரம் கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு வந்து ஒரு கிறிஸ்தவ வழக்கறிஞர் தான் இப்ப வரைக்குமே அதுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. இப்போ அது மட்டும் இல்லாம இன்னைக்கு திருப்பூர் மாவட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பல்லடத்துக்கிட்ட அங்க வந்து மாநகராட்சி எல்லா கழிவுகளையும் கொண்டாந்து கொட்டுது. அங்க இருக்கக்கூடிய மேயர் வந்து என்னுடைய குழந்தை மேல சத்தியமா இப்படி ஒரு சம்பவம் நடக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு மக்களை வந்து, அதுவும் பெண்களை அசிங்கமாக அடிச்சு இழுத்துட்டு போற ஒரு சம்பவத்தை இப்ப வரைக்குமே காவல்துறை வந்து அடிச்சு, காவல்துறையே அடிச்சிருக்காங்க. இன்னைக்கு தமிழக அரசும் சரி, அந்த ஏரியாவில இருக்கக்கூடிய எம்எல்ஏ, அமைச்சர் யாருமே கேள்வி கேட்கல.
என்ன விஷயம்னா, இதை நான் காவல்துறை மேலே நான் தவறு சொல்லவே மாட்டேன்.
ஏன்?
காரணம் என்னன்னா, சி காவல்துறைன்றது அரசாங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ ஒரு ஒரு லோக்கல் இன்ஸ்பெக்டர் இருக்கிறார் ஸ்டேஷனில், அவர் யார் கீழே இருக்குன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் கீழே இருக்கிறார்.
ம்.
அசிஸ்டன்ட் கமிஷனர் டிப்டி கமிஷனர் கீழே இருக்கிறார். டிப்டி கமிஷனர் கமிஷனர் கீழே இருக்கிறார். கமிஷனர் டிஜிபி கீழே இருக்கிறார். அடிஷ்னல் டிஜிபி, அப்புறம் டிஜிபி. இப்படி டிஜிபி என்ன சொல்றது தான் அடிஷ்னல் டிஜிபி கேட்டாகணும், அடிஷ்னல் டிஜிபி சொல்றது தான் கமிஷனர் கேட்டாகணும், கமிஷனர் சொல்றது தான் டிப்டி கமிஷனர் கேட்டாகணும், டிப்டி கமிஷனர் சொல்றது தான் அசிஸ்டன்ட் கமிஷனர் கேட்டாகணும், அசிஸ்டன்ட் கமிஷனர் சொல்றது தான் இன்ஸ்பெக்டர் சொல்லி ஆகணும். ஆக டிஜிபிக்கு யாரு கொடுக்கறது ப்ரெஷரு? அரசியல்வாதிகள், அரசாங்கம் கொடுக்குது.
டிஜிபி இல்லையே,
டிஜிபி இருக்கிறார், தற்காலிக டிஜிபி இருக்கிறார்ல.
ம்.
தற்காலிக டிஜிபி கிட்ட சொல்றதுனால தான் அவங்க என்ன பண்றாங்க, நீ இது பண்ண, அப்பதான் அவங்க இருக்க முடியும் அங்க.
ம். ஏன்னா அவருக்கே ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு இல்ல சார்?
இல்ல இன்னொருத்தர் இருக்கிறார் இப்போ,
இல்ல பொறுப்பு டிஜிபிக்கு இன்னொரு பொறுப்பு டிஜிபி, ம்.
இன்னொரு பொறுப்பு டிஜிபி. என்ன இப்ப அவரும் இருக்கணும்னா சஸ்டெயின் பண்ணணும், அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கணும், வேற வழி இல்லை.
கண்டிப்பா
அரசாங்கம் சொல்றதை கேட்டாகணும்.
ம்.
அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஆக்ஷன் எடுப்பான்றாரு. உடனே அடுத்த ஆள் ஆக்ஷன் எடுப்பான்றாரு. இன்ஸ்பெக்டர் வேற வழி இல்லை. இன்ஸ்பெக்டர் இல்லைங்க, மக்கள் பக்கம் எல்லாமே சரியா இருக்குது, நான் ஆக்ஷன் எடுக்க மாட்டேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லியாச்சுன்னா உடனே அவருக்கு டிரான்ஸ்ஃபர். நான் வந்து ஆய்வாளரை பற்றி பேசுறேன், இன்ஸ்பெக்டர் வரைக்கும் பேசுறேன். நான் சொல்லி டிப்டி கமிஷனர் ஒருத்தர் என்கிட்ட பேசுறாரு.
ம்.
என்ன சொல்றாரு, நான் அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க ஒரு மனித நேயமே இல்லையா உங்களுக்கு? நீங்களும் ஒரு ஹியூமன் தானே, ஏன் உங்களுக்கு ஒரு ஒருத்தனை அடிக்கணும் போது உங்களுக்கு கொஞ்சம் கூட வலிக்கலையா? உங்க கை வலிக்கலையா?
ம்.
ஒருத்தனை போய் அடிக்கணும், உங்களை மாதிரி ஒரு மனுஷன் தானே அவன் அப்படின்னு சொல்லும்போது, கோச்சிக்காதீங்க ஐயா, எங்களுக்கு இருக்கிற ப்ரெஷர், எங்கள் ப்ரெஷர், எங்களுக்கு கொடுக்குற ப்ரெஷரில் நாங்கள் என்ன பண்ணுறது, இதை யார்கிட்ட காட்ட முடியும்? மக்கள்கிட்ட தான் காட்ட முடியும். இவனும் என்ன பண்ணுறான், டேய் போடான்னு சொன்னா கேட்க மாட்டுறான், அங்கேயே நிற்கிறான். ஆக நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்களுடைய ப்ரெஷரை வந்து என்ன பண்ணுறோம், மக்கள் மீது நாங்கள் காட்டுறோம்.
ம்.
அவர் சில எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆய்வாளர் வேலையை ரிசைன் பண்ணிட்டே போயிட்டாங்க. ஏங்க அப்படின்னு, ஐயோ ஐயோ உங்களுக்கு தெரியாது இந்த டார்ச்சர், எங்க ஆபீசர் சொல்றதை நான் கேட்டு தான் ஆகணும். அப்ப நான் சொன்ன ஒரு டம்மி இதெல்லாம் இருக்குது, டிஜிபி ஆஃபீஸில் ஒரு அஃபிஷியல் ஒர்க் மாதிரி, அந்த மாதிரி கிளரிக்கல் ஸ்டாஃப் மாதிரி அப்படி போய் உட்காந்துக்க வேண்டியதானே நீங்க.
ம்.
உங்களுக்கு தெரியாது பிஷப் என்னுடைய டார்ச்சர் என்னன்னு சொல்லிட்டு.
ம்.
அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டேன். அதுக்காக நான் ஒரு ஜெயில் டியூட்டி கூட நான் வாங்கிட்டு போயிட்டேன். ஜெயில் டியூட்டி வாங்கிட்டு போனா அங்கேயும் ப்ரெஷர் எனக்கு, என்னால முடியல அப்படின்னு ரிசைனே பண்ணிட்டாங்க. இப்போ நான் சொல்ல ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி நடந்த கதை, சரிங்களா?
ம் ஆமா. ம்.
அப்படி இருக்கு இந்த அரசாங்கம். அரசாங்கம் வந்து மக்களுக்காக இல்லை.
ஏன்னா அரசியல்வாதிகள் அதிகாரிகளுக்கு வந்து பயப்படணும். ஆனா இன்னைக்கு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளுக்கு பயப்படக்கூடிய நிலைமையை வந்து திமுக அரசு ஏற்படுத்தி இருக்கு.
ஓ எங்க அப்பா வந்து கலெக்டரேட், மெட்ராஸ் கலெக்டரேட்ல இருந்தாங்க, சரிங்களா?
ம்.
இப்போ எங்க அப்பா நேர்மையா இருந்தாங்க. அதனால என்ன ஆகும்னா சுத்தி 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 டிரான்ஸ்ஃபர், மூணு மாசத்துக்கு ஒரு தடவை டிரான்ஸ்ஃபர், இல்லை ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
ம்.
எங்க அப்பா தான் சொல்லுவாங்க, எங்க என்ன போட்டா எனக்கு என்ன வந்தது, எனக்கு வர வேண்டிய சம்பளம் வரப்போகுது, என்ன உங்களோட கூட சில நாள் வாழ முடியாது, ஆனா சனி ஞாயிறு லீவு, அதனால் அந்த நேரம் உங்களோட நான் வந்து வாழ்ந்துக்கிறேன், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நல்லா தெரியுது, திமுக அரசாங்கம் வரும்போதெல்லாம் அவங்க சொல்றதை நாங்கள் கேட்கலன்னா உடனே எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் நடக்கும். அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
ம்.
எங்க அப்பா எங்க இருக்கிற வரைக்கும் அப்படிதான் இருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிட்டோமா? அதை தான் நான் இந்த காவல்துறை அதிகாரிகளை பார்த்து நான் கேட்பேன், தெய்வத்துக்கு பயந்து வாங்குற சம்பளத்துக்கு நீங்கள் நேர்மையாக இருந்து யாருக்கும் அடிமைப்படாதபடிக்கு நீங்கள் ஒரு ஐபிஎஸ் இதுக்காக படித்து பயிற்சி எடுத்துட்டு வரீங்க, ஏன் ஒரு அரசியல்வாதி முன்னாடி போய் கை கட்டி நீங்கள் நிற்கணும்? தைரியமாக நில்லுங்க. மிஞ்சி போனால் டிரான்ஸ்ஃபர் தானே பண்ண போகிறாங்க, இல்லை ஒரு டம்மி போஸ்ட்ல போகிறோம், போட்டுட்டு போட்டுமே, எங்க இருந்தாலும் அதே சம்பளம் வரும்.
கண்டிப்பா.
ஐபிஎஸ் ஆஃபீஸுக்கு என்ன சேலரி அந்த சேலரி தான் வரப்போகுது எங்க இருந்தாலும். என்னத்த பெரிய அதிகாரம்? இந்த சீட்ல உட்கார்ந்தாதான் நான் வந்து பெரிய ஆள் நீ நினைச்சேன்னா உன்ன மாதிரி ஒரு பைத்தியக்காரன் எவனுமே கிடையாது.
கண்டிப்பா.
அதனால மனிதன் மனிதனாக இருந்தால் மனிதன் மனிதனாக மாற வேண்டும். ஆர்எஸ்எஸ் தலைவர் என்கிட்ட பேசுவார், அவர் சொல்லுவார், இப்படிதான் சொல்லுவார், எங்களுடைய ஒரே நோக்கம் எல்லா மனிதனும் சந்தோஷமாக சமாதானமாக இணைந்து வாழணும்.
ம்.
நீ எந்த மதத்தை சார்ந்தவனா இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நீ எந்த ஜாதியை சார்ந்தவனா இருந்தாலும் கவலை இல்லை.
ம்.
எனக்கு ரொம்ப நெருக்கமானவர் அவர். என்கிட்ட தொலைபேசியில என் கைபேசியில அவர் பேசுவார்.
ம்.
திரும்ப திரும்ப பேசும்போது இதுதான் என்கிட்ட சொல்லுவார், நீங்க அந்த மனித நேயத்தோட வாழ்றதுனால தான் உங்களோடு கூட நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லுவார். நான் என்னமோ ஒரு கிறிஸ்தவ ஆன்மீகவாதி, இப்ப எனக்கு இருக்க பொசிஷன் நான் என்ன வேணா செய்யலாம், என்னால முடியும், என்கிட்ட அந்த அத்தாரிட்டி இருக்குது, அந்த தைரியம் எனக்கு இருக்குது, என்னால முடியும்.
நிச்சயமா.
நான் உட்கார்ந்த இடத்துல பணத்தை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். நான் அதை செய்யலை. ஏன் நான் செய்யலைன்னா, நான் ஒரு சக மனிதனாக வாழ விரும்புகிறேன், அவ்வளவுதான். ஏதோ எனக்கு இந்த சீட்டை கொடுத்துட்டாங்க, அதனால நான் அப்படி இருக்குன்னு நான் நினைச்சேன்னா இன்னைக்கு உங்க முன்னாடி நான் கிடையாது. நீங்க பேட்டி எடுக்கிறதுக்கு நான் வந்து பேட்டி கொடுக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
கண்டிப்பா.
ஆனா மக்கள் நல்லா இருக்குன்னு நான் விரும்புகிறேன்.
நிச்சயமா.
இந்த தமிழக மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். அதனால தான் என்னுடைய இடத்தை விட்டுட்டு கீழே இறங்கி வந்து உங்களோட கூட நான் பேசிட்டு இருக்கிறேன். மக்கள் நல்லா இருக்கணும், மக்களுக்கு சம உரிமை கிடைக்கணும், மக்கள் படும் பாடுகளை நான் அவங்களுக்கு சொல்லணும். இனிமேல் இந்த ஆட்சி நீங்க வைக்காதீங்க, இந்த ஆட்சியை நீங்க தூக்கி போடுங்க அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லணும். மக்கள் படும் துயரங்களை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நான் ஒன்றும் இந்த ஆட்சியில் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
எந்த ஆட்சி வந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பா.
என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் நேர்மையா இருக்கிறவரும் என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னுடைய சீட் அப்படி. நான் வந்து சர்ச் ஆஃப் இங்கிலாந்தை சார்ந்தவன். நான் என்னுடைய கவர்மெண்ட் எங்கன்னா இங்கிலாந்து தான்.
ம்.
எனக்கு அவங்க தான் பாஸ். இங்க இருக்கணும் யாரும் பாஸே கிடையாது. நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
நிச்சயமா.
ஆனால் நான் ஒரு இந்தியன், இந்தியனாக வாழ விரும்புறேன்.
கண்டிப்பா.
இந்திய மக்களாக நான் வாழ விரும்புறேன். இந்திய மக்களுக்காக நான் வாழ விரும்புகின்றேன். சரிங்களா? அதனால ஒவ்வொருத்தரும் அவங்க நிலைப்பாடை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு மக்களுக்காக வாழும் பொழுது நிச்சயமாக தமிழ்நாடு ஒரு அருமையான ஒரு நாடாக இருக்கும், அருமையான மாநிலமாக இருக்கும். இது நம்முடைய இந்திய மண். இந்த இந்திய மண்ணில் நம்ம யாரா இருந்தாலும் சரி, எங்க கட்சியில நீ இவ்வளவு கோடியை சம்பாதிக்கிற, எங்க கொண்டு போய் வைக்க போற?
கருணாநிதி போகும்போது ஒண்ணுமே எடுத்துட்டு போல.
ஏன் கருணாநிதி செல்வி ஜெயலலிதா இருந்தாங்க இல்லையா, எவ்வளவோ சம்பாதிச்சாங்க, கடைசியில என்ன ஆச்சு?
ம். எல்லாரையுமே சொல்லலாம். இல்ல நான் ஆளும் கட்சியாக இருக்கு. ஒண்ணுமே இல்ல.
என்ன கருணாநிதி விடும், கருணாநிதி சம்பாதிச்சு வச்சதுனால தான் இப்போ அவங்க குடும்பம் இன்னொரு இன்னொரு பதினஞ்சு ஜெனரேஷனுக்கு பணத்தை சேர்த்து வச்சுட்டு போயிட்டார். ஒண்ணுமே இல்லாம வந்தவர். ஆனா யார் வீட்டு பணம் இல்லையா?
கண்டிப்பா.
நீ கொள்ளை அடிச்சதை நீ என்ன போய் விவசாயம் பண்ணியா? அதனால கடவுள் பார்த்துட்டு இருக்கிறாரு, எல்லாத்துக்கும் அவர் தீர்ப்பு வழங்குவார். என்ன அதனால மக்கள் இதை புரிந்து கொண்டு வரும் சட்டசபை தேர்தலில் நீங்க புரிந்து கொண்டு ஒரு நல்ல ஆட்சியை வைப்பது மக்கள் கையில தான் இருக்கு.